ஏய் வாடா.
தண்ணி எடுத்துட்டாளா பாரு, எடுத்துட்டாளா பாரு.
ஆ ஆ
என்ன வேலை என்ன வேலை?
நூறு குடம் தண்ணி ஊத்திட்டோமா, இருப்பது ஒரு குடம் தான்.
மச்சான் மாமா
இது எங்கம்மா ஊத்தோ?
இதை என் தலை மேல ஊத்தேன்.
ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா. பாச்சா பாச்சா, நீ தண்ணி ஊத்துறா, நான்
தண்ணி ஊற்றி. ஐயோ
குமரு
டேய்
இல்ல விடக்கூடாது. அடினா குமரு
ஏ மாமா
போடியா, நல்லா போடியா.
ஏய்
ஆ, நீ தண்ணி ஊத்துறா, நாளைக்கு கிருஷ்ணா ஊத்துவா, அதுக்கு அடுத்த நாள் தேர்த்து ஊத்தி கொளுத்திடுவா. அப்படி சித்தி தாலி அரைக்காடி ஓப்பன் சாவா.
ஆடா உங்க அம்மா தாலி அறக்கும்.
ஓ அர்த்தமா எங்க அப்பா சுத்தமா எனக்கு பிடிக்கணுமா வந்தா.
உங்க அப்பா குவாட்டர் வாங்கி கொடுக்க மாட்டான்றியா?
ஆ ஆ சோமானம் ஊத்துறாவா?
ஏய் தேவையில்லாத சித்தி தாய் வேணாண்டா.
அப்படியே நான் உனக்கு யார் தெரியுமா?
நான் பார்க்கதான் பொம்பளை பச்சை பொறுக்கி.
என் காஞ்ச பொறுக்க மாட்டியானா? ஓ, நான் கேட்க கூடாதாம்மா? நான் கேட்க கூடாதா?
ஏன் கேக்குற?
அந்த பொண்ணுக்கு நான் சித்தப்பா மாதிரி.
சித்தப்பாவா?
ஆ, கேட்க கூடாதா என்ன?
ஓ தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கோ. அவன் என் சித்தின்னா நீ சித்தப்பானா என்ன என்ன வேலை பாரு.
அண்ணா
ஒன்னில விடு, அவ்வளவுதான்டா.
அண்ணன் உட்காந்து ஆடிக்கினேன்.
அவ எலக்கணம் பண்றது தான் நீ ஆளு ஆக்குற.
பரவாயில்ல.
வேணாம் அம்மா, அவனும் உன்ன மாதிரி தான்.
இல்லை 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 அவர் ஏன் சொல்றான்னு எனக்கு தெரியுது.
நீ எந்த லிஸ்ட்ல இருக்கிற அந்த ஏன்
நான் உன் பின்னாடியே வராங்க, அங்கே கை வைக்கிறோம், அவருக்கு ரொம்ப
ஐயோ எங்க எங்கே போகிறான் போறப்பா? ஏ மாமா என்ன அப்படியே சொல்லுவா.
யார் இது?
ஏ மச்சான் மாமா
ஐயோ ஐயோ.
என்ன ஐயோ அழகாகிறியா
ஏய் என்ன கலர்?
மாமா? என்ன மாமா போறியா
அதே தான் கேட்டுங்கிற அரை மணி வந்து
ஏண்டா இது ரொம்ப ஏய் நீ கேட்டியா?
அரை மணி நேரம் போய் வந்துச்சா?
எங்க போய் வர போற? போ, சத்தியமா போய் வா. அந்த ஆளை கூட்டு போறியா அப்படின்னா போய் வா.
வா மாமா, அவதான் சேர்ந்து கொஞ்சம் ஓவர் ஆடுவேன்.
என்னடி இது தொண்டை?
நாளை இருப்பா
ஓவர் ஆடு
நாளைக்கு எங்க அப்பா அம்மா எல்லாம் வராங்க.
அப்புறம் கொஞ்சம் பிக்கப்பா.
யாரு தாத்தா பாட்டியம்மா வராங்க?
வாய் சும்மாக்குதாப்பா, யாராவது சொல்லிட்டு உர வாங்கி கிடக்குறான். நீங்க சப்போர்ட் பேசுங்க பாரு.
தாத்தா பாட்டி
ஐயோ
ஆமா வாய் சும்மா. இந்த தவுக்குலும் பாம்பு பக்கத்துல பக்கத்துல இருக்கும். தவுலுக்கு இது பாம்புக்கு தெரியாம போய் கிடக்கும். இது சும்மா இருக்கா? காக்கா காக்கா லொப்புன்னு முயிங்க. அது மாதிரி தான் இந்த தேவடிய கலர் சும்மா இருக்கிறாளா? ஏன்னா சொல்லிட்டு உத வாங்கி கிடக்குறான்.
ஏய் என்னடா சொல்ற?
நான் சொன்னதே ஒன்றும் தெரியும். அப்புறம் என்ன சொல்றேன் கேட்குறேன்.
எப்படியான்னு சொல்றியே?
ஆ, நீ குச்சி குச்சி நாங்கள் போய் பேசினேன்.
இவளை பார்த்தாவே எனக்கு அப்படி குமுறினே குமுறுவிடா குமுறுவிடா குமுறுவேன்.
எனக்கு எனக்கு ஒருத்தன் தோந்து ஒன்று குமுறிக்கினே இருக்குங்க.
அதான்.
ஐயோ ஆண்டவனே,
ஏய் நாளைக்கு எங்க அப்பா வராங்க, அரிசி வேணும், சாப்பாடு செய்யணும். சாப்பாடு எப்படி செய்யணும்?
ஐய் மா மா இப்போதானம்மா வரீங்க? மோ இப்போதானம்மா வரா? சொல்லுமா, இப்போதானே வரா?
சரி ஆமா இப்பதான் வராங்க. என்ன
மோ புரு குத்துருப்பாங்கம்மா. அப்புறம் கேள்வி கேட்டா ஏ முதல்ல
அதுக்கு என்னத்துக்குடா
ஐயோ
என்னத்துக்கு பழைய சாக்லேட்?
ஓ சாமி சரணம் ஐயப்பா.
ஓ அவங்க இப்பதான் வராங்க, பிரிவு குத்துருப்பாங்க.
முதல்ல இருந்து ஆரம்பிச்சு.
கேட்டியா காட்டியா? அரிசி வேணும், சாப்பாடு செய்யணும்.
ஆ ஆ
சாப்பாடு எப்படிமா செய்யணும்? இந்த காலத்துல நெல் நேரா மிஷினுக்கு போறாங்க. எங்கடா கை வைக்கிற?
சவுத்து பட்டில் கை வச்சு உன்னையார் பக்கத்துல இருக்கு சொன்னாங்க. கம்பெனி போட்டு கிடையாது.
ஆமா, தொடப்பு கட்ட.
ஆ
அந்த நெல்லை அரிசி ஆக்குறாங்க, அரிசி சாப்பாடு செய்றாங்க, சாப்பிட்றாங்க.
இல்ல அப்படியே போய் சேர்ந்துறாங்க. அச்செல்லாம் சரி கிடையாது.
அப்படிலாம் செய்யக்கூடாது. அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க.
ஆ ஆ ஆ எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ?
பன்னிரெண்டு மரக்கா.
ஒரு கலா
என் தாய் வீட்டுல இருந்து சீக்கிரமா ஏன் வரல?
வரலா.
எங்க வீட்டுக்கார உலக்க இருக்கு பாரு, எத்தாந்து குத்து.
ஐயோ எஜமா உலகத்துக்கு உரல குத்தணுமா? எங்கிட்ட கூட உலக்க ரெடி ஆகுது. உலக்கு காட்டு.
தொடப்பு கட்ட எங்க உலக்கை காட்டு?
ஆ உரல காட்டு. ஐயோ
உரல் எப்படி காட்டுவாங்க?
இந்த உலகில உக்காந்து தான் குத்தணும். எஜமா உலக எவ்வளவு சின்னதாக இருக்கு.
அதான்
ஆனா என் உலக்க கொடியேயா
அந்த அந்த பொருள் கொத்து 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 போகிறான் பாரு.
எந்த முறைக்கு நாத்தனா கந்த முறத்துல சாத்தனா?
கொத்தடி கொத்தடி சைடாக்கா
குத்தடி குத்தடி ஸ்டைல காவா.
சைடு அப்படின்னா
கொத்தடி கொத்தடி சைலக்கா குனிஞ்சு குத்தடி சைலக்கா.
அவன் தீவிர குத்தடி பின்னாடி முன்னாடி.
அந்த ஆளு என்ன கஷ்டம்
ஆமாம்,
ஆ ஏன் நம்ம கம்மியில் சேர்த்துக்கலாம்.
ஐயோயோ, நம்மளுக்கு ரோதனை.
ஏன் சூப்பராக இருக்கும் உனக்கு அவருக்கும் அட்டகாசமாக இருக்கும்.
ஐயோயோ, அவ்வளோதான்.
முன்னாடி குத்தா திரும்பி பின்னாடி.
அவள் வந்தவொடனே பிடிச்சி கட்டியா
ஆ, அப்படி பிடிக்க மாட்டாரு. ஏய்,
உக்காருமா. நான் என்ன பண்ணேன்?
உனக்கு சேர்க்கிற வேலை, உனக்கு குத்துற வேலை.
ஆ அவளுக்கு உனக்கு அதே பண்ணு. உக்காரு.
ஆ சரியா போச்சு.
ஆ
ஆ ஆ சரியா போச்சு.
சரசமா வருவா.
ஆ
ஏய், அங்க தள்ளுற அதுடா குட்டிய.
ஆ எத்தமா நீ
ஏய்,
ஐயோ
கவுரு.
ஐயோ, என்னப்பா, என்னடா, என்ன ஆனது? என்னடா,
ஐயோ
என்ன என்னடி செல்லம்? ஐயோ, என்னடா
அம்மா அவங்க மேல இருக்கிற கோவத்துல என்ன பைக்கு பை வாங்கிட்டோம்.
என்னடா பையன், கட்ட பையா கோணி பையாடா?
நான் எவ்வளோ சீரியஸாக பேசுறேன், நீ காமெடியில் எடுத்து ஓடுறேன்.
ஏன் என்ன?
என் கை நெச்சு விட்டா ரத்தம் சப்பா.
ஏ சி, என்ன
ஐயோ, என் கை நெச்சுக்கிட்டாலே நாளைக்கு என் ஜாமான பிடிச்சி நான் அப்படி வேலை செய்வேன்.
என்னப்பா வேலை?
நாளைக்கு அண்டை வட்டணும் மம்டி நான் எப்படி எடுப்பேன்?
அதனால
எனக்கு ரெண்டு நாள் லீவு.
அவ்வளவு நாள் எடுத்ததே, அவ்வளவு சக்கா தட்டு எனக்கு வாய் கூசுது.
என் புளிமாய் சப்பிட்டேன்.
தப்பிட்டுடா. அவன் கை அங்க ஒத்தனை இருக்கிற உங்க அம்மா செய்வாளா? சேர்த்துட்டு அவன் நாடோடியா வருவா? ஏன் நாடோடி? அம்மா மகன்
ஏவா
கை வையாங்க, கை வைடி, வேடியாங்க, ரோதனை வை வாங்கல வையாங்க.
வாயா தம்னு நம்மள அடிப்பாவா?
ஆ ஏவா அவள்தான்
அம்மா, அந்த பொண்ணு கை நெஞ்சு விடவா?
அவ அவளுக்கு சிறப்பு வாய்.
அந்த பொண்ணு கை நெஞ்சு விட்டா நெஞ்சு விட்டாரு.
போடியம்மா நீ. என்னடா சவுண்டு?
என் முண்டாட்டி நடுவிட்ட விநாயகர் தூங்க வைக்க இந்த மீச்சு போட்டு விட்டுறாங்க ஆட்டியா அப்ப தூங்கி கிடக்காரு.
எழுப்பி விடுதா?
கட்டி கல்புரம் வச்சு கொளுத்துனா சூட்டில் ஏந்தி உக்காந்துக்கிறாரு. பால் குத்தோம்னா மறுபடியும் குச்சி பத்துக்கிறாரு.
ஆமா ஆமா. குட்டி டாப்பரு,
எப்படியா?
இந்த கை தானே குத்துனா, அந்த கை என்ன?
ஆமா, இந்த வரல தப்பு, இந்த வரல தேய்ச்சி போகுது. அதுக்குதான் ரெண்டு நாள் விட்டு இது தப்பிக்கணும். இது பத்தி
லீவு விட்டா பாரியா? லீவு விட்டா தான் பையன் எரிஞ்சு கிடக்குறானா உள்ள. லீவு விட்டா தானே?
ஒன்று போடு போடு ஒன்று.
லீவு விட்டா போறியா? ஏய், போடி போ, போடி போ. நானும் அமைதியாக்கிறேன் நேரம். அடே கொட்டா பண்ணிடு கைவா குடிக்கலாம்டா.
தண்ணி பாதி தூரம் கீழே போய் மேலே வருது.
இங்க வாங்க, இப்படி கூட இப்படி.
உலகத்தையே சுத்தி வராரு.
ஏ மாமா
ஏய் ரோதன். ஏய்
பாதியிலே அந்த பாட்டு
ஒத்தையடி பாதையில போய் வா. ஏய் போ.
பாரு, அவன் மேலே கை வச்சுனா தான்.
ஒத்தையடி பாதையில நான் உன்னை கூப்பிட்டேன் கேவன்.
யார் யாரு கைவா?
அவன் முன் பின்னாடியா தான்.
ஏய் வர்றான் தம்பி போய் அடிக்கிற. ஐயே பாரு, அந்த பாட்டில் வந்து முன்னாடி.
ஏய் என்னென்ன சாப்பாடு செய்ய சொல்லுவாங்க?
ஏ மாமா அதான்
அடிப்பாதையில
ஆ அதான் மாமா.
அம்மா என்ன சாப்பாடு சொன்ன?
என்னென்ன சாப்பாடு செய்யணும்னு தெளிவா சொல்லிக் கொடு.
என்னென்ன சாப்பாடு?
ஆமா,
ஆ
ம் அம்மா சாப்பாடு செய்யணும். பழக்கெண்ணெய், நல்லெண்ணெய், புங்கெண்ணெய், வேப்பெண்ணெய், குடாயில், பெனாயில், டீசலு, பெட்ரோலு,
ஆ ஓகே okay.
என்ன ஏ விளக்கெண்ண என்னன்னா என்ன கிடையாதுடா, ஆயில் நோ.
நீ தான் என்ன ஆயில் சேர்க்கணும். ஆ ஆ என்னென்ன அப்படின்னா
என்னென்ன விதவிதமாக
வித விதமான
என்ன வெரைட்டி வெரைட்டி
ஆளை வரட்டு தானே. ஆட்டு வரட்டா மாட்டு வரட்டா அது கூட பேஞ்சிட்டு அடிக்கலாம்.
ஆட்டுக்கெல்லாம் வெரைட்டி. ஏய் அது இல்லை, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா
ஆ ஆ ஓ டிஃபரெண்ட் அப்படின்னா வேறு
வேறு வேறு.
அது சரி.
வேற பொங்க வேற இழப்பு வேற.
ஏய்
சார் சார் பாப்போம்.
குபி
சாப்பாடு செய்யணும்.
எப்படி செய்யணும்?
சரிதான், சரியா போச்சு. சாப்பாடு செய்யணும் எப்படி செய்யணுமா? நான் கற்று தட்டா? இப்போ நல்லா கற்றுட்டு வரும் பாரு. முதலில் அடுப்பை வைக்க வேண்டும். அடுப்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நிரப்ப வேண்டும். அதுக்கு மேல் குண்டான வைக்க வேண்டும். அதில் அரிசி போட்டு நன்றாக வறக்க வேண்டும், பொன்முருளாக வறக்க வேண்டும். பிறகு தண்ணி ஊற்ற வேண்டும், தட்டு போட்டு மூட வேண்டும். அவ்வளவுதான் சாப்பாடு. உங்க அம்மா ஒரு வாய் சொல்லிட்டு வாங்கி கட்டிக்கோ. சொல்லிட்டுமா? பிரமாதமா சொல்லிட்டேன்.
ஏய் அவன் சொல்லிட்டானா?
வாடா வாடா.
சொல்லிட்டானே. அடுப்புல தண்ணி
இருடா இருடா, டேய்
அம்மான்னு கூப்பிட்டா அசிங்கமா இல்லையா? சொல்லு.
அடுப்பு வைத்து அடுப்பு நிறைய தண்ணி ஊற்றி குண்டான தூக்கி மேலே வச்சு அரிசி போட்டு நன்றாக பொன் வரல வறுக்கணுமா.
அடுப்பு வைத்து தண்ணி ஊத்தணுமா?
அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி தட்டை போட்டு மூட சொன்னம்மா.
பொண்ணு வருவல தட்டு போத்தும் போது சொன்னா என்ன வரும்? தட்டு போத்தும் போது
பிரியாணி வரும்.
சாப்பாடு சாப்பிட தெரியுமா?
என்ன ஓட்டமா ஆட்டா போறான்.
சாப்பாடு செய்யணும்னா
இறங்குது கீழே.
நல்லா கொட்டிக்குவேன், ஆனா செய்யணும்னா தெரியாது.
அடிக்காத பாரு.
எவன் தான் உதவாங்க
ஏறது ஏறது.
வீங்கி போய் தான் இது உதவாங்க உதவாங்க.
ஆ அப்ப
அதான் ஏய் அரிசி வேணும், சாப்பாடு செய்யணும்.
மாமா
அது
ஆடு அடிச்சு ஆக்கி வைக்கிற, கோழி அடிச்சு குருமா வைக்கிறேன்.
அப்ப அந்த குஞ்சு, அந்த கோழி குஞ்சுமா தோலை உருட்டு குடலாம் ஏத்திட்டு மசாலா தடவி விட்டு கொதிக்கு எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு பக்கத்துல ஒரு குவாட்டர், அதுக்கு பக்கத்துல நீ
குவாட்டர் குடிக்கணும், நீ குடி, நான் என்ன
உன்னை பார்த்தா ஜெயமாலினி மாரி இருக்குது. தென்கூடு நல்ல தென்கூடு திருமணம் வந்துடும் என் வீடு. தென்கூடு நல்ல தேன்கூடு திருமணம் வந்துடும்.
போடு போடு.
ஓ அப்பா யார் நீ?
ஏண்டா என்ன ஒரு குடும்ப பொம்பளையாவும் நினைக்க மாட்டேங்கிறேன்.
குடும்ப பொம்பளை கொஞ்சம் திரும்ப இல்லை அவங்களுக்கு காட்டு பாருங்கம்மா.
ஏன்
குடும்ப பொம்பளை யாருன்னா தேட்ட போடுவாங்களா பாரு.
ஆ மாமா
ஹலோ தம்பி, ஏ சரி டாபரு, ஏ
தம்பியா? ஆ தேவடியா.
ஐயோ
இது எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்குது, நான் போடுவேன்.
அப்ப எனக்கு கம்ஃபர்டபுள் இருக்குது நம்ம மாட்டோம்.
ஆ இதுக்கெல்லாம் வர இப்ப சூப்பரு. இந்த மாதிரி வேலையெல்லாம் சூப்பர். எல்லோ கலரு
இல்ல அவரு எதிர்பார்த்துங்கிறாரு என்ன மாதிரி.
வாங்கி வாங்கி. ஆமா, இன்னும் எந்நாட்டுக்கு பொன்னாடா வாழ்ந்து வரக்கூடிய சந்திரசேகரன் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய அண்ணன் அவர்கள், இன்னும் செல் பாயிண்டில் பணிபுரியக்கூடிய அண்ணன் அவர்கள் எனக்காக ரூபாய் ஐம்பத்தி ரூபாய் வாரி உள்ளார்.
சரி பரவாயில்லம்மா.
ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்தவன். ஏய் சாப்பாடு செஞ்சு வைக்கிறியா?
ஆ அவ செஞ்சு வைக்கிட்டா நீ போலூர் வை.
போடுடா.
ஆ
அவ சாப்பாடு செய்யட்டும்.
ஆ சரிடா அம்மா, முதல்ல ஒரு மணி நேரம்,
ஏப்பா
ஆ
அப்புறம் அரை மணி நேரம், இப்போ முடியல வெறும் கால் மணி நேரம்.
நான் ஒன்று சொல்லட்டா?
ஆமாம் சொல்லுமா.
உண்மையை சொல்றேன்னு எல்லாத்துக்குமே சரிப்பட்டு வருவேன்.
ஆ ஆ என்ன ஒன்று புரியல?
ஆனா அதுக்கு சரிப்பட்டு வருவேன்.
மோ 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 எதுமா மோ ப்ளீஸ். ஹலோ
ஏம்மா பாட்டு பாட்டு எம்ஜிஆர் பாட்டு.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். உன்னை போல தெய்வம் இல்ல, உள்ளம் போல கோவில் இல்ல, சொந்த பந்தம் ஏதும் இல்ல, சொல்லித்தர யாரும் இல்ல. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். வறுமைய கண்டதில்லை, வாடி மனம் நின்னதில்லை, எதையும் தனக்குன்னு எதையும் நீ சேர்த்ததில்லை. வறுமைய கண்டதில்லை, வாடி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்குன்னு எதையும் சேர்த்ததில்லை. உழைச்சி உழைச்சி நீ ஓடாதே, எழுத படிக்க நீ தேடாதே. உழைச்சி உழைச்சி நீ ஓடாதே, எழுத படிக்க நீ ஏடாதே. அள்ளும் பகலும் துயர கடலில் நீராடி என்னால மரமாறாக்கிற போராளி. அள்ளும் பகலும் துயர கடலில் நீராடி என்னால மரமாறாக்கிற போராளி. அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்? ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம். உன் வேர்வை தோழி தப்பனா படிக்கும் இதிகாசம். உன்னை போல தெய்வம் இல்ல, உள்ளம் போல கோவில் இல்ல, சொந்த பந்தம் ஏதும் இல்ல, சொல்லித்தராரும் இல்ல. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமாகாசம். அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்?
சாப்பாடு செய்து லாகி. உன் பொண்ணு சமையல் பெருங்காய் வாசனை தூக்குது, எனக்கே சாப்பிடலாமான்னு தோணுது.
சொல்லுவாங்க பழமொழிய.
நீ சாப்பாடு செஞ்சுனா லாகி வரல பாரு உன் பொண்ணு உக்காரு. இப்போ அது அது உனக்கு பாசல் செஞ்சுது.
என் கோணி பையில கட்டின்னு வரத்தானே கை எங்க வச்சுன்னு போற?
இப்போ அது எங்கம்மா கை கை நிற்கிறாங்க. அடுத்தது பீடத்தை கீழே போட போறாங்க.
அடக்கமா படு.
அடுத்தது எங்கம்மா பீடத்தை கீழே போட போறாங்க.
வீடண்ணா
பீடம் நான் பட்டுச்சு. இப்போ அது போட்டாங்க, இலை பிச்சுங்கிறாங்க.
பிச்சுங்கிறாங்களா?
ஆமா, இப்போ கும்பத்தை கொட்டிங்கிறாங்க.
மயனக்குள்ள மாறி வேலை படுக்கு போட்டு வச்சுது கும்பம்.
ஆ, பார்த்தா அது போல தான் இருக்குது, அதே போல தான் இருக்குது எங்கம்மா.
அது அது ஒன்றே
இப்போ அதை கவரை பிரித்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை வேணாம், பிரித்து விட்டார்கள், ஊத்துகிறார்கள்.
ஏ மாமா, ஏ மாமா,
ஆறாக ஓடுகிறது. ஆஹா ஆஹா,
மாமா,
என்ன குழம்பு?
ஐ
சாம்பாருமா?
சாம்பாரா? எங்களுக்கு பிடிக்காத ஒரே ஒரு குழம்பு சாம்பார். ஒரு ஆட்டுக்கறி கோழிக்கறி போட்டா இசுங்க இருப்போம். இப்போ அதை எங்க அம்மா வாட்டமாக அந்த இலையை ஈர்க்கிறார்கள். அதில் ஏறோ ஆறாக ஓடுகிறது. அதை ஆராய்ச்சி செய்கிறார்கள்.
ஏண்டா சாம்பாருன்னு சொல்ற, எப்படி நான் சாப்பிடுறது?
வயலு. இப்போ அது புரியவில்லை, எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
தக்காளி பத்து நேரா போகுது வாசல் நேரா போறதானே. இங்கன்னா எங்களை ஒரு பார்வை பார்த்துட்டு போறது, இப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு போறது.
நீ நான் இதுவா?
நேரா போற தக்காளி பத்துக்கு நேரா போன ரோட்டியே இங்க என்ன பாக்குறதுக்கு?
நீ நீ எப்படி ரெண்டு பார்க்குற?
பார்ப்பதற்கு தேவடியா போல் இருக்கிறாய்.
ஏப்பாங்க அமைதியா இருங்கப்பா.
இல்லை, நீ நான் நடுக்கு நிற்கிற.
இப்போது எங்க அம்மா கலவையை கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் கொத்தனாரு கலவு கலக்கிறேன்.
இப்போது சணர போகிறார்கள். சணர் என்றால் சணர். இப்போது கதுக்கு போகிறார்கள்.
எதுக்கா
கதுக்குனா கதுக்கு. இப்போது வாரி கொட்ட போகிறார்கள்.
நான் ஜேசிபி வாரி கொட்ட போறேன்.
கையே ஜேசிபி வாய லாரி.
நம்மள ஒரு எகத்தாளமான ஒரு பார்வை நம்மளும் பார்த்து என்ன குட்டியே வா, நீ எடுத்து விடு ஓடியா.
மோ மோ
ஆ என்ன வாட்ட பண்ணல, ஓடியா சாமி, ஓடியா ஓடியாடா, வா ஓடியா, எடுத்து விடு ஓடியா.
ஹலோ ஹலோ, எங்க அம்மா வாயில விட்டு நீ பார்த்தது இல்லையே, பார்த்து பாரு, அழுண்டு விடுவேன்.
பார்சலோட அதான் பார்சலோட எடுத்து வாயில ஒரு தாண்டி.
எங்க அம்மா எத்தின்னு பாசல விட்டுக்கிறாங்க தெரியும்.
மாமா மாமா மாமா
என்னப்பா கரெக்டா? எங்க வந்து வீடியோல பார்த்த?
அக்கா பெருசா
சித்தி அப்படிலாம் சொல்லாதடா, உனக்கு சித்தி மாதிரி நான் என்னடா பேசுறேன்?
மோ சரி விடு. இங்க பாரு, பொம்பளைங்களாம் உட்காந்துங்கிறாங்க நிறைய பேர்.
ஆமா,
அவங்க என்ன சொல்றியா?
இது தமாசுக்காக சொல்ல,
என்னது டம்மாசு?
காமெடிக்காக பேசல, உண்மையாவே சொல்றேன்.
ஆ
அதிகமா பெண்கள் தான் இருக்கிறீங்க. பெண்ணா பிறந்தவங்க எப்படி உட்காந்து சாப்பிடணும் எனக்கு பார்த்து கத்து.
இதோ இப்படிதாம்மா, இப்படிதான் ஒரு காலை பரப்பிக்கின்னு உக்காந்து சாப்பிட்டீங்கன்னா வீடு நல்லா விளங்கும்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவான்.
இல்லைன்னா ஆட்டோ குடிச்சின்னு பக்கத்து வீட்டுக்கு விடுவான். சாப்பிடுமா, மகாலட்சுமி வரான். ஐயோ நம்ம கோயில் யானை உருட்டுற மாதிரி உருட்டுறா.
வாடா, நீ ஒரு வாயில் எடுத்து வைப்பேன்.
ஆஹா சூப்பர்.
எதுனே தெரியல. இதோ வர இரு, கொஞ்ச நேரம் இருக்கட்டும், இது வர.
ஐயோ ஐயோ அப்பா போச்சா. ஐயோ ஐயோ மா இந்தியா பேர் வாயா உந்தியா. அட பாய்ங்களே, வாயே இந்த பேச்சுக்குதுண்ணா.
ஏ மாமா கம்மாரியா
சாப்பிடுவாங்க, சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு கூடாத. என்ன ஆச்சு? என்னாச்சு மாமா? மாமா மாமா என்னம்மா ஆச்சு? என்னம்மா ஆச்சு? ப்ளீஸ்
ஏய்
ப்ளீஸ், என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
ஏய் வாங்கி வந்துட்டியா
ஐயோ எங்க அம்மா வாந்தி எடுக்கிறாங்கோ, எங்க அம்மா வாந்தி எடுக்கிறாங்கோ, எங்க அம்மா வாந்தி எடுக்கிறாங்க. சத்தியமா நான் இல்லப்பா, நான் இல்ல. நான் சும்மா தான் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் உள்ள இட்டு நான் இல்ல. யாரோ வந்து டீ எடுத்துட்டு வந்தாங்க. அவர் தான் யாருனே தெரியல. எங்க அம்மா வாந்தி எடுக்க வச்சுங்களேப்பா.
மாமா இப்போ கண்டுபிடி மாமா.
எங்க இந்த மாதிரி கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஒரு டீனால வாந்தி எடுக்க வச்சவா?
நீ நீ தான் வாங்கி வச்ச.
அம்மா மெதுவா மெதுவா வாந்தி எடுத்துட்டு இருக்கிறேன்.
முடியல ஒண்ணும்.
உன் வயிற்றுல பேபி ஃபார்ம் ஆகிங்குது.
என்ன பாமா, யார் காரணம்?
ஃபார்ம் இல்ல, குழந்தை வாழ்ந்துங்குது. எது அவரு காரணம்?
அது அவனை
அவரா?
அப்பா நீ தூங்கி கொண்டிருந்தால் கலையோ கலையோ என்று கலைத்து விட்டாரம்மா.
இது எப்படி நடந்தது? ஆ
போத, இதுவும் நல்லதான். நீ என்ன பண்ண, காலைல ஒன்பது மணி நேரம் மெடிக்கலுக்கு போ, இந்த கவர்மெண்ட் ஆச்சு போயிடு, போய் டோக்கன் போட்டுக்கோ. ஒன்னா ரெண்டா இங்க வான்னு போட்டுக்கினே இரு. ஆ சரிதா, கவர்மெண்ட்ல முன்னாடி துட்டு தராங்க, மெத்த வீடு கட்டிக்கலாம்.
ஏன் அதெல்லாம் சொல்லிங்கிற?
நீ தான் வாந்தி எடுத்துட்டியா?
வாண்டி எத்தனை மாசமா இருக்க வாண்டி எத்த இந்த சாப்பாட்டை தெருவில் போற தெருநாய் தின்னுமா?
வேற என்ன? அதான் நீ துண்ணுந்திய
நல்லா நான் தெருநாய்.
சார்.
இந்த யாசா
எங்க அம்மாவுக்கு கொம்பு தேனு
அடக்கலம் என்று நான் இருந்தேன், அடக்கலம் செய்ய துணிந்து விட்டேன்.
துண்ணாவாலே ஓலோ
லெவலோ.
காட்டிய வழியம் அன்பாய்
ஏ மாமா,
நல்ல
விளைந்தே சதியப்பா.
நல்ல பையனா கிடப்பான். இந்த மாதிரி விஷயத்துல விடு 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 செல்லம், போதும் செல்லம், பட்டே போதும் விடு. ஏன்னா அந்த இடத்துல நீ தான் நிக்கிறல.
யோ, இங்கே போறீங்க?
அப்பா அப்பா
தின்னவ எவ்வளோ தூக்கணும் நானா
அண்ணா ஒன்னில விடு.
எதிரா இதை யாரவன் போங்க.
அந்த பகுனியா வர மாட்டாங்களா?
ஏய், மணி ரெண்டாவது, இப்ப எங்க போக போறீங்க?
இங்க வாங்க. நானே வயிற்றுச்சல் இருக்கிறேன்.
ஏமா ராவா குஸ்தியா? அப்படிலாம் குடிக்கூடாது, தண்ணி ஊற்றி குடிக்கணும்.
தண்ணி
எவ்வளவு குடிச்சிட்டு அப்புறம் வெயிறு ரத்த ரத்தமா போகும் தெரியுமா? ஆ வேணாம் வேணாம்.
ஏங்க ஒண்ணு இல்ல, ஒண்ணும் இல்லடா.
ஆ எங்க நான் கூப்பிட்டேன்? ஓ அவ்வளோ பாசமா என் மேல எங்கன்னு கூப்பிட்டேம்மா.
இல்ல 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 வாபீஸ் வாபீஸ் பண்ணிட்டேன்.
இல்லை மனசுல இருந்தா வரும்.
இல்ல அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. என்ன கஷ்டம்னா இல்ல இல்ல அவனை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசில.
வைக்க பாரியா? அது ஆறு வராரு,
நாளைக்கு எங்க வீட்டுக்காரர் வராரு. எங்க வீட்டுக்காரரா?
டேய், என்ன தேடுறீங்க?
அண்ணன் வராரா?
அப்ப நானு தொடப்பு கடை முறியும்.
அண்ணி அண்ணெல்லாம் சொல்லும், பத்திரமா பார்த்துக்கணும்.
எங்க வீட்டுக்காரர் வந்தவன ரெண்டுல ஒரு முடிவு நான் பார்க்கல.
ஆ உன் பேர் கோவிந்தமானு வச்சேன். சரி.